ஒரு சிட்டியில் ஒரு நியூ மேரிட் கப்புள்ஸ் வாழ்ந்துட்டு வந்தாங்க. கல்யாணம் ஆன சில நாட்களிலேயே ஹஸ்பண்ட்க்கு வேலை போக பல பக்கம் வேலைக்கு முயற்சி செஞ்சும் கிடைக்கவே இல்லை. கடைசியில் ஒரு ஸ்கூல் டீச்சர் ஜாப் கிடைக்குது. ஆனால் போதிய அனுபவம் இல்லை அப்படின்னு நிறுத்திடுறாங்க. இதனால் தன் மனைவி கிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுருக்காரு. அதுக்கு மனைவி, இதை விட பெஸ்டான ஜாப் உங்களுக்கு கிடைக்கும், அது உங்களுக்கு காத்துட்ருக்கு, கவலைப்படாதீங்கன்னு சொல்லி ஆறுதல் படுத்துகிறாங்க. இன்னொரு வேலை கிடைக்குது, அதுலேயும் ரொம்ப நாள் இருக்க முடியல, ஸ்லோவாக ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி நிறுத்திடுறாங்க. திரும்பவும் ஒய்ஃப் கிட்ட வந்து வேலை போயிடுச்சு அப்படின்னு சொல்ல, எனக்கு உங்கள் மேலே முழு நம்பிக்கை இருக்குது, ஸோ நம்பிக்கையோட முயற்சி செய்யுங்க, நல்ல ஒர்க் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அவர் ரொம்ப கடினமாக முயற்சி பண்ணி வேலை கிடைச்சும் அது நிலைக்கவே இல்லை. பட் ஒய்ஃப் எப்பயுமே சப்போர்ட்டிவாக பேசிகிட்டே இருந்தாங்க. ஒரு தடவை கூட முகத்தை சுளிக்கவே இல்லை. இப்படியே 40 வயசு ஆயிடுச்சு அந்த ஹஸ்பண்ட்க்கு. அவர் ஒரு உடல் ஊனமுற்றவருக்கான ஸ்கூலுக்கு போகிறாரு. அவர் அந்த ஸ்கூலையே அவர் தான் ஆரம்பிக்கிறாரு. அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு உணர்ந்து அந்த ஸ்கூலை ஆரம்பித்து ஊனமுற்றோருக்கு தேவையான பொருட்கள்லாம் தயாரிக்கிற கம்பெனியும் அவரே ஆரம்பிக்கிறாரு. விற்கிற கடையும் ஓப்பன் பண்ணுறாரு. பின்ன அந்த கடையை பல பிரான்ச்சஸாக பல நாடுகளில் ஆரம்பிக்கிறாரு. கோடி கோடியாக சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த பிஸ்னஸ்க்கு காம்படிட்டர்ஸ் கூட யாருமே கிடையாது. ஒரு நாள் அவர் மனைவி கிட்ட கேட்டார், இப்படி எல்லாமே தோல்வியான நேரம் நீ எப்படி என்னை நம்புன அப்படின்னு. மனைவி சொன்னாங்களாம், எங்கள் கிராமத்தில் நிலத்தில் எள்ளும் நெல்லும் பயிரிடுவோம். சில நேரத்தில் எள்ளும் நெல்லும் போட்டால் வராது, அப்போ நாங்கள் கரும்பும் வேர்க்கடலையும் போடுவோம். இன்னும் சில நேரத்தில் எள் நெல் வேர்க்கடலை கரும்பு எதுவுமே வளராது, அப்போது காய்கறிகளை போடுவோம். ஸோ எதுக்குமே உதவாத நிலம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஸோ அந்த ஹஸ்பண்டும் தன்னால் முடியல முடியலன்னு சொல்லியும் எதுவுமே முடியாதவங்க யாருமே இல்லை, உங்களால் ஏதாவது முடியும் அப்படின்னு சொல்லி தேற்றினது அவங்க ஒய்ஃப். அது போல தான் 2 கொரிந்தியர் 3:5 சொல்லியிருக்கு, எங்களால் ஏதாகிலும் ஆகும் என்பது போல ஒன்றை யோசிக்கிறதற்கு நாங்கள் எங்களாலே தகுதியானவர்கள் அல்ல, எங்களுடைய தகுதி தேவனாலே உண்டாயிருக்கிறது. நான் இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டேன் அப்படின்னு நீங்கள் தான் உங்களை குறைச்சி மதிப்பிடுறீங்க. ஆனால் தேவன் யாரையுமே அப்படி நினைக்கிறதே இல்லை. ஆமீன்.